உங்களை பார்த்து கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, இந்த வருஷம் உங்களை எப்படி நடத்த போறேன்றத. இருபத்தி எட்டு எட்டு வாசிங்க.
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்.
ஆமா,
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார்.
ஆமென், அல்லேலூயா. கொடுக்கும் தே தேசத்துல ஆசீர்வதிப்பார். இல்ல நீ வேலை இல்லாத இருக்கிறியா, ஏதாவது ஒரு கம்பெனியில உனக்கு வேலை கொடுக்க போறார், அங்க உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, உன் களஞ்சியங்களை ஆசீர்வதிக்க போறாரு. அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். அவர் வாக்கு கொடுத்துட்டு இருக்கிறார், வாக்கு மாறவே மாட்டார். இல்லையா சொல்லாமா? God is good, God is good. எப்போ? All the time. எந்த நேரமும் எனக்கு அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஆமென் சொல்லாமா? அது கூட அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க. ஆமா, எந்த நேரத்திலும் அவர் எனக்கு நல்லவராகவே இருக்கிறார். அதான் உண்மை, அதான் சத்தியம். இது யாரும் மாற்றவே முடியாது. ஆமென் சொல்லாமா? ஆமென் சொல்லாமா? பத்து நிமிஷம் போதும் அவர் சமூகத்துல நீ நின்னீங்கன்னா அல்லேலூயா, உன் களஞ்சியங்கள் ஆமா நிரம்பி வழி, திராட்சரசம் புரண்டோ. அடுத்தது யோசுவா ஒண்ணு ஐந்து எட்டு டக்குன்னு வாசிங்க. ஒண்ணு அஞ்சு டக்கு டக்கு டக்குன்னு வாசிங்கன்னா நம்ம முடிச்சுக்கலாம். ஒண்ணு அஞ்சு.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
நீங்க உயிரோடு இருக்கிற நாளெல்லாம்
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
நிப்பானா? நிப்பானா? மோகனை தலைய சொல்றியப்பா, நிப்பானா? நிக்க மாட்டானா? நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் எவனா வந்து உன்னை டச் பண்ண முடியுமா? ஏசப்பா கூட இருந்தா முடியுமா? முடியவே முடியாது. என்னாச்சி, முடியுமா? ஆ, ஏன்னா அவர் ஒண்டர்ஃபுல் காட். அல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொல்றாரு, நான் உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்பு வைப்பேன். அல்லேலூயா. உன்னை தொடுறவன் என் கண்மணியை தொடுறான். ஆமென் சொல்லாமா? ஆமென் சொல்லாமா? அல்லேலூயா. இந்த நாள்ல கூட கர்த்தர் சொல்றாரு, நீ உயிரோட இருக்கிற நாளெல்லாம்
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
வருவானா? இந்த வருஷம் எவனா வருவான்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருவான். தேடினாலும் காணாது இருப்பாய். அல்லேலூயா சொல்லாமா? கையை கூட தட்ட மாட்டீங்களான்னு தெரியலையே. காப்பி இருக்குதா? சுட பண்ண சொல்லுவா? காப்பி சுட வைக்க சொல்லுவா? அல்லேலூயா. நீ தேடினாலும் காண மாட்டாய். ஆல்பர்ட் காண மாட்டாய், தேடினாலும் காண மாட்டாய். இன்னும் அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். அதே யோசுவால மூணாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வாசிங்க. மூணாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான்.
ஆ ம் இப்போ உங்களை நீங்க என்ன பண்ணணும்?
பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும்.
உங்களை நீங்க என்ன பண்ணணும்? அப்ப கர்த்தர் என்ன பண்ண போறாரு?
வசனத்தை வாசிங்களேன், ஏன் அப்படியே உள்ள மீங்குறீங்க? வாசிங்க மறுபடியும்.
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், பரிசுத்தம்
யோசுவா ஜனங்களை நோக்கி என்ன பண்ணிக்கொள்ளுங்கள்? பரிசுத்தம்.
பண்ணிக்கொள்ளுங்கள்.
இதெல்லாம் முடியாத காரியம் பாஸ்டர், அது எப்படி பரிசுத்தம் பண்ணி கொள்றதுங்க? ம், அப்புறம்
நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான்.
நீ பரிசுத்தம் பண்ணிக்கினீன்னா கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ அந்த அக்ரிமெண்ட், அதாவது என்ன சொல்ல, அந்த ஆசீர்வாதத்தினுடைய திறவுகோல், அந்த அதை எடுக்கிறதுக்கும் அதை விட்டு விடுறதுக்கும் யாருக்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டாரு? யாருக்கிட்ட கொடுத்துட்டாரு? என்கிட்டயே கொடுத்துட்டாரு. இப்ப நான் அதை வாங்குறதும் வாங்காத விடுறதும் என்கிட்ட தான் இருக்கு. ஆமென் சொல்லாமா? ஆமென் சொல்லாமா? அல்லேலூயா. இப்ப நம்ம வாங்க போறோமா இல்ல வாங்காம விட போறோமா? வாங்க போறோம். மூணு பேர், ஒரு நாலு பேர், அப்போ சரி ஒரு ஆறு பேர்னு வச்சுங்களேன். ஒரு அல்லேலூயா சொல்ல வேணாம். அல்லேலூயா. சரி, இந்த ஆசீர்வாதத்தை நம்ம வாங்க போறோங்க. இந்த ஆசீர்வாதத்தை நம்ம என்ன பண்ண போறோம்? இதை பெற்றுக்கொள்ள போகிறோம்னு வச்சுங்களேன். இப்ப இந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொண்ட பிறகு என் வாழ்க்கையில என்ன சம்பவிக்க போகுதுன்னா, சாமுவேலின் புஸ்தகம் ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் டக்குன்னு வாசிங்க. ஒன்னு சாமுவேல் முப்பது எட்டு வாசிங்களேன்.
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தந்தை
ஆ ம் ம்
நான் அந்த தந்தை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான்.
ம் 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 ம்
அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
என்னத்த சகலத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விட்டதெல்லாம் இப்ப என்ன பண்ண போறேன் நானு?
திருப்பிக் கொள்வாய் என்றார். திருப்பிக் கொள்ள போகிறேன்.
டே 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 விட்டதை டே விட்டதை பிடிக்கணும், விட்டதை பிடிக்கணும். அப்படியே உட்கார், அப்படியே உட்கார், அப்படியே உட்கார். ஒரு கை போடு, ஒரு கை போடு, விட்டதை பிடிச்சிடலாம். அல்லேலூயா. அப்படியா? அப்படியா? அந்த புடியா? அந்த கர்த்தர் அதை சொல்லல, இதை சொல்றாரு. வாசி, கடைசி பகுதியை வாசி,
தாவீது கர்த்தரை நோக்கி,
கடைசியில வாசி, அந்த வசனத்தையே கடைசியில வாசி.
அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
அதை பின்தொடர். ஆ அல்லேலூயா சொல்லாமா?
அல்லேலூயா.
அல்ல, அதை பிடித்து சகலத்தையும் எதை எதை ஆண்டவரே, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜபமே பண்ணல ஆண்டவரே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் ஜபமே பண்ணல ஆண்டவரே.
திருப்பிக் கொள்வாய்.
நான் யாராவது ஜெபம் பண்ணா கூட நான் கண்ணை திறந்து பார்த்துன்னு தான் இருப்பேன் எப்படி பண்றாங்கன்னு. ஆனா நான் பண்ண மாட்டேன், நானே பண்ண மாட்டேன், பண்ணவே மாட்டேன். பாஸ்டர் வர்ஷிப் பண்ணே இருப்பாரு, அவர் என்னதான் பண்றாருன்றதை நான் என்ன பண்ணுவேன், கண்ணை திறந்து சரியா பண்றாரா இல்லையான்ட்டு நான் என்ன பண்ணுவேன், தேவனுக்கு சொல்லினே இருப்பேன். அல்லேலூயா, ஆமென் சொல்லாமா? நான் என்ன பண்ண மாட்டேன், கண்ணை மூடி வர்ஷிப்பு பண்ணவே மாட்டேன். அப்போ தேவன் வர்ஷிப் பண்ணி கர்த்தரோடு கை கோக்கிறவங்கள ஆசீர்வதிப்பாரா, இல்ல ஊழியக்கார ஆராய்ச்சி பண்றவங்கள ஆசீர்வதிப்பாரா?
அப்ப எல்லாம் அப்படிதான் பண்றீங்களா என்ன? அமைதியாகத்தை பார்த்தா ஆசீர்வதிப்பார். அதை தான் கர்த்தர் இந்த வசனத்துல முப்பது எட்டுல சொல்றாரு. அழகா தெளிவா தெளிவுபடுத்துறார். இதை பின்பற்று, உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிப்போம். மோகன்
உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி,
பாட்டு கேட்க போறியா? ஆமென்.
உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி, இலை
உன்னுடைய எல்லா சத்ருவுக்கும்
உன்னை நீங்களாக்கி
உன்னை என்ன பண்ண போறாரு? நீங்களாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உன்னுடைய எல்லா சத்ருக்களையும் கவலைப்படாதீங்க.
இளைப்பாறவும்
கடந்ததை நினைக்க வேணாம், கிட்ட வரமாட்டான். கர்த்தர் உங்களை விலக்கி இருக்கிறாரு, ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, வாக்கு கொடுத்து இருக்கிறாரு. நீங்களாக்கி
இளைப்பாறவும் பண்ணினேன்.
ஆ இப்போதும்
இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார்.
என்ன பண்ண போறாரு? எல்லா அவசியம் போட அப்ளை பண்ணுங்க போங்க.
வீட்டை உண்டு பண்ணுவார்.
நம்மளுக்கு தான் கட்டி வச்சுக்கிறாங்க. அங்க அல்லேலூயா.
ஆமென்.
ஃபார்ம் எழுதி போட்டு வந்துரு, கர்த்தர் கொடுப்பார். ஜெபம் பண்ணலாம். செய்ய வேண்டியது நம்ம கடமை, நம்ம விதைக்க வேண்டியதுதான். அறுவடை அவரு செய்வார். அல்லேலூயா. இந்த வருஷத்துல வீடு இல்லாத கர்த்தர் வீடு வாசல் கொடுக்க போகிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவர். அடுத்ததாக ஒன்னு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
இதுவும் அன்றி இதுவும் அன்றி நீ கேளா நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன்.
இதுவும் அன்றி, இதுவும் அன்றி ம் என்ன பண்ண போறாராம்? நீ கேளாத ஒரு ஐஸ்வர்யத்தை. நீங்க சொல்லுவீங்கல்ல, ஐயோ நான் எப்படிங்க கேட்கறது, நான் எதிர்பார்க்கறதுக்கும் நான் ஒரு லிமிட் வச்சிருப்பேன், அதை காட்டிலும் அதிகமா செய்ய போறேன். என்னங்க புரியலையா சத்தியா? நான் ஒரு லிமிட் வச்சிருப்பேன், இந்த வருஷத்துல என்னை இப்படிதான் நடத்த போறாருன்னு. கர்த்தர் சொல்றாரு, அது மட்டும் இல்லப்பா, அதை காட்டிலும் அதிகமா உன்னை நடத்த போறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ராஜாக்கள் வசனம் வாசி மறுபடியும்.
இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும்
இதுவும் அன்றி நீ கேளாததை கூட கேட்கறது இல்ல, கேட்காததையும் நான் கொடுக்க போறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி கொடுப்பேன்னா, உனக்கு இந்த வருஷம் வாக்கு கொடுத்திருக்கிறேன். நீதிமொழிகள் மூணு பத்து, உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளின் திராட்சரசம் புரண்டோடும்.
பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும்.
எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குது, நான் கேட்காததையும் என் தேவன் இந்த வருஷம் கொடுக்க போறாரு.
ஆமென்.
நீ கேட்காததையும் கர்த்தர் இந்த வருஷம் கொடுக்க போறாரு. இது எத்தனை பேர் நம்பிக்கை இருக்குது? இந்த வருஷம் நான் வாங்கி வாங்குவேன், கண்டிப்பா எனக்கு வீட்டை கொடுப்பார், கண்டிப்பா எனக்கு வீட்டை கொடுப்பார், என் பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ணுவார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் செய்திடுங்க. நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் செய்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் ஓ செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் கொஞ்சம் செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஐஸ்வர்யம் கனமும் உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, செம்மையை படுத்துங்கப்பா. ஆளுகை செய்யுங்கப்பா, செம்மை படுத்துங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா. எனக்கு நம்பிக்கை எல்லாம் எங்க அப்பா தான் இந்த வருஷம். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கலாம். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாவது வசனம். முடிக்க போறேன். இன்னும் ஒரே ரெண்டே ரெண்டு வசனம் தாங்க முடிக்க போறேன். ஜெபம் பண்ண போறேன். ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பதினேழு.
சிறுமையும் எளிமையுமானவர்கள் எளிமையுமானவர்கள் தண்ணீர் ஆனவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாக வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து அவர்களுக்கு செவி கொடுத்து
சிறுமையும் எளிமையும் மாணவர்கள் ஆ, ஆ, ம் கர்த்தராகிய நான் கர்த்தராகிய நான் உங்களுடைய ஜெபத்துக்கு செவி கொடுத்து
இஸ்ரவேலின் தேவனாகிய நான்
இஸ்ரவேலின் தேவனாகிய நான்
நான் அவர்களை கைவிடாதிருப்பேன்.
மட்டும் தட்டி ஒரு மகிமையா கைவிடவே மாட்டேன்னு சொல்லிட்டார். அல்லேலூயா. இந்த வருஷம் உங்களை என்ன பண்ண போறது இல்ல, கைவிடவே மாட்டேன்னு சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. கைவிடுவேன்னு மாட்டேன்னு சொல்லிட்டாரு, கைவிடுவாரா?
ஆமென்.
கைவிடுவாரா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயால ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிங்க. இதுவும் பதினேழு தான், ஐம்பத்தி நாலு பதினேழு.
உனக்கு விரோதமாய்
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே
ஒரு முக்கியமான ஒரு ஒரு வசனம் இது. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமோ எந்த ஆயுதமோ நல்ல வசனம் இல்ல இது.
எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம், வாய்க்காதே போம்.
உனக்கு விரோதமாக, உனக்கு விரோதமாக வாய்க்கவே வாய்க்காத ஒன்றும். அல்லேலூயா சொல்லம்மா. ஆமா, நீங்க பார்த்து என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுதான். அல்லேலூயா. உன்னை பார்த்து ஒருத்தனா என்ன பண்ண மாட்டான், பல்லு மேல நாக்க போட்டு பேசவே மாட்டான். பேசினா என்ன ஆகும்? பேசினா என்ன ஆகும்? பல்லு கொட்டாதுடா, நாக்கு துண்டாயிடும். பல்லு எப்படி கொட்டும்? அல்லேலூயா சொல்லாமா? ஆமென், ஆமென். கர்த்தர் அப்படிதான் உங்களை பாதுகாக்க போறாரு. அல்லேலூயா. போன வருஷத்துல ஆமென் உங்களை மனசு கஷ்டப்படுத்தி இருக்கலாம், இல்லை உங்க மனசு நோவுற மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம். தயவுசெய்து நீங்க என்ன பண்ணுங்க, இந்த வருஷம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மீகா எழுதின புஸ்தகத்துல, மீகா எழுதின புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் நம்ம உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கர்த்தர் கொடுக்கிறார் இன்னைக்கு. மீகா ஏழு செவன் பிப்டீன். அல்லேலூயா.
நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில்
நீங்க எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே.
நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்.
சரி, அடுத்த ஒரு வசனத்தை வாசிப்போம். சகரியான புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க. டக்குன்னு வாசிங்க.
வேதத்தையும் வேதத்தையும்
ஏழு பன்னெண்டு. சாரிம்மா, ஒன்பது பன்னெண்டு வாசி.
நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு சிறைகளே.
நம்பிக்கையுடைய. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் எதை கேட்கறனோ எங்க அப்பா எனக்கு செய்வார். இங்க கவனி, நான் எதை கேட்கறனோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தவித்தம்மா நீங்களும் சொல்லுங்க, நான் எதை கேட்கறனோ இந்த வருஷம் எனக்கு செய்வார். ஆமென். அல்லையா சொல்லாமா? கடைசியாய் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை சொல்றாரு, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்க போறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான், அதுக்கு அதிகாரி நான் தான், அந்த சாவியை உங்ககிட்ட கொடுக்க போறேன், நீ உள்ள உட்பிரவேசித்து எவ்வளவு வேணும்னாலும் ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அல்லேலூயா. கையை தட்ட மாட்டீங்களே? வானான்றீங்களா? வானானே எனக்கு கொடுத்துருங்களேன். ஆமென். திறந்த வாசல் உங்களுக்கு முன்பாக வைக்க போறேன். நான் உள்ள போயிட்டு என்ன பண்ண போறேன்? சாவியை கொடுக்க போறாரு, எடுத்துக்கொள்ள போறேன். கர்த்தர் திறந்து கொடுக்க போறாரு. உள்ள அழகா போயிட்டு உனக்கு எவ்வளவு தேவையோ அது நிறைவா அளவுக்கு மீறி ஆசைப்படாம அதை மட்டும் கேட்டு வாங்கிங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.